ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோவில் தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் தர பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சாமி விளக்கு ரொம்ப நேரத்துக்கு நல்லா பிரைட்டாக எரியணும், அதே நேரத்தில் எண்ணெய் இழுக்கக்கூடாது அப்படிங்கன்னா இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணி பாருங்கள். விளக்கில் ஒரு சின்ன பீஸு பச்சை கற்பூரத்தை சேர்த்துட்டிங்கன்னா விளக்கு நல்லா பிரகாசமாகவும் எரியும், ரொம்ப நேரத்துக்கு எரியும், எண்ணெயும் இழுக்காமல் இருக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே போல் விளக்கு ஏற்றும் போது நீங்கள் அந்த திரியில் கொஞ்சம் பச்சை கற்பூரமோ இல்லை சாதா கற்பூரத்தையும் நுணுக்கிட்டு எரிய வச்சிங்கன்னா திரி உடனே எரியும், நல்லா பிரகாசமாகவும் இருக்கும். இந்த மாதிரி தீபம் எண்ணெயில் கொஞ்சமாக ஜவ்வாது கலந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெயை ஊற்றி விளக்கு ஏற்றுனீங்கன்னா வீடே வாசனையாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். கையில் இந்த மாதிரி வெட்டுப்பட்ட காயத்தில் ரத்தம் நிற்காம இருந்துச்சுன்னா இது மாதிரி கொஞ்சமாக மைதா மாவு மிக்ஸ் பண்ணி அந்த காயத்து மேலே வச்சிட்டிங்கன்னா ரத்தம் வர்றது நின்றுடும். எனக்கு வெட்டுக்காயம் இருந்துச்சு, நான் இந்த ட்ரை பண்ணேன், நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சு. அதனால தான் அந்த டிப்ஸை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ டிப்ஸு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.